ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஸ்ரவண விரதம், திருவோணம் ஹயக்ரீவரின் அவதார நட்சத்திரம். தற்போது பொது தேர்வு நடந்து வருகிறது. குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கவும், மேலும் இன்று குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே இருக்கும் பிரச்சனை ஞாபக மறதி. இந்த பெரும் பிரச்சனை நீங்கி நினைவாற்றல் பெருகவும் ஞானம் சிறக்கவும் ஸ்ரீ ஹயக்ரீவரை வணங்கி பிரம்மாண்ட புராணத்தில் உள்ள சக்தி வாய்ந்த 108 நாமங்கள் ஸ்ரீ ஹயக்ரீவ அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம் சொல்லலாம். இதை சொல்பவர் அனைத்து வேதங்களையும் சாஸ்திரங்களையும் நன்கு அறிந்தவராவர். இந்த திருநாமங்களை தினமும் ஜபிப்பவர் முட்டாளாக இருந்தாலும் சரி, அவர்கள் புத்தியில் சிறந்தவராக ஆவர். அனைத்து விஞ்ஞானங்களிலும் நிபுணராக இருப்பர். பெரும் செல்வத்தையும் திருமணப்பேறு குழந்தைப்பேறு என சகல சம்பத்துகளையும் அடைவர். எல்லா நோய்களும் நீங்கி கடைசியில் ஒருவர் ஹரிபுரத்துக்கு செல்வர்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பலஸ்ருதி சொல்றது. இந்த நன்னாளில் ஹயக்ரீவர் மகிமை அறிந்து குழந்தைகளுக்கு எளிமையான ஒரு ஹயக்ரீவர் ஸ்லோகம் வேதாந்த தேசிகர் இயற்றியது. அதை தெரிந்து கொண்டு அடுத்தது நாம் ஹயக்ரீவ அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம் சொல்லலாம். செல்வம் என்றாலே அது அழியும் ஒன்று. அழியாத செல்வமாக இருப்பது கல்வி மட்டுமே. ஒருவரிடம் இருந்து தட்டி பறிக்க முடியாத விஷயமாகவும் கல்விதான் உள்ளது. அந்த கல்வியின் அதிபதியாக இருப்பவர் சரஸ்வதி தேவி. அந்த சரஸ்வதிக்கே குருவாக திகழ்பவர் ஸ்ரீ ஹயக்ரீவர். இவரை ஞானத்தின் அதிபதியாக புராணங்கள் சொல்கின்றன. பிரம்மதேவர் படைப்பு தொழிலின் அதிபதி. அவர் 4 வேதங்களின் துணை கொண்டு இந்த பணியை செய்து வந்தார். அந்த 4 வேதங்களையும் குதிரை வடிவில் வந்த மது கைடபர் என்ற அசுரர்கள் திருடிச் சென்றனர். இதனால் பிரம்மதேவனின் படைப்பு தொழில் பாதிக்கப்பட்டது. உலகம் முழுவதும் இருள் சூழ்ந்தது. இதையடுத்து பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட, மகாவிஷ்ணுவும் ஆவணி மாதம் பௌர்ணமி திதியில் திருவோண நட்சத்திரத்தில் குதிரை முகத்தோடு அவதரித்தார். அதனால் ஹயக்ரீவருக்கு விசேஷமான திருவோண நட்சத்திரத்தில் அவரை வணங்க நற்பலன்கள் கிடைக்கும். குதிரை முகம் மனித உடல், இரு கண்களாக சூரியன் சந்திரன், கண் இமைகளாக கங்கை மற்றும் சரஸ்வதி பெற்று தெய்வ ஒளி வீசும் வடிவத்துடன் ஸ்ரீ ஹயக்ரீவராக அவதரித்து அசுரர்களுடன் போரிட்டு அவர்களிடமிருந்து வேதங்களை மீட்டு வந்தார். ஆனால் போரின் உக்ரம் அவரது உடலை விட்டு தணியாமல் இருந்தது. இதையடுத்து தேவர்கள் அனைவரும் லட்சுமி தேவியை ஹயக்ரீவரின் மடியில் அமரச் செய்தனர். இதனையடுத்து கோபம் தணிந்த அவர் லட்சுமி ஹயக்ரீவர் என்று அழைக்கப்பட்டார். அசுரர்களின் கைப்பட்டதால் தங்களின் பெருமை குன்றியதாக வேதங்கள் கருதின. அதனால் தங்களை புனிதமாக்கும்படி ஹயக்ரீவரிடம் வேண்ட ஹயக்ரீவரும் 4 வேதங்களையும் உச்சி முகர்ந்து அவை புனிதமாக மாறின. வேதங்களையே மீட்டு வந்தவர் என்பதால் ஹயக்ரீவர் ஞானத்திற்கும் கல்விக்கும் அதிபதியாக தெய்வமாக கருதப்படுகிறார். கல்வி உள்ள இடத்தில் லட்சுமியாக செல்வமும் சேரும் என்பதாலேயே ஹயக்ரீவர் தனது மடியில் லட்சுமி தேவியை அமர்த்தியிருப்பதாகவும் சொல்வதுண்டு. சரஸ்வதியோடு சேர்த்து அவருடைய குருவான ஹயக்ரீவரையும் வணங்கி வந்தால் படிக்கும் பிள்ளைகளுக்கு ஞானம் விருத்தியாகும் என்பது ஐதீகம். இன்று பலருக்கும் பெரிய பிரச்சனையாக இருப்பது படித்தது நினைவில் இருப்பதில்லை என்பதுதான். எவ்வளவு கஷ்டப்பட்டு படித்தாலும் படித்தவை மறந்து விடுகிறது என்பது மாணவர்களின் புலம்பலாகவே உள்ளது. மாணவர்கள் மட்டுமல்ல, பலருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனை ஞாபக மறதி. இப்படிப்பட்ட மறதியால் அவதிப்படுபவர்கள் ஞான சக்தி அதிகரிக்க லக்ஷ்மி ஹயக்ரீவரை வணங்கலாம். குழந்தைகளுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட தோஷம் இருந்தாலோ கல்வியில் பின்தங்கி இருந்தாலோ மாதந்தோறும் திருவோண நட்சத்திரத்தில் ஹயக்ரீவருக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். மேலும் ஏலக்காய் மாலை அணிவித்து நோட்டு, பேனா போன்றவற்றை பூஜையில் வைத்து வணங்கி அதை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். தேன் கொண்டு அபிஷேகம் செய்து அந்த தேனை படிக்கும் குழந்தைகளின் நாக்கில் தடவி ஹயக்ரீவரின் மந்திரத்தை உச்சரிக்க செய்ய குழந்தைகள் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்குவர் என்பது ஐதீகம். கடலூர் மாவட்டம் திருவஹீந்திபுரத்தில் உள்ள தேவநாத சுவாமி கோவில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. திருவஹீந்திபுரத்தில் வைணவ ஆச்சாரியரான ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகர் கருட மந்திரத்தை தொடர் ஜபம் செய்தார். இதில் கருட பகவான் மகிழ்ந்து அவருக்கு ஹயக்ரீவ மந்திரத்தை உபதேசித்து ஹயக்ரீவ விக்கிரகத்தையும் கொடுத்து மறைந்தார். இந்த ஹயக்ரீவ மந்திரத்தை தொடர்ந்து ஜபிக்க ஹயக்ரீவர் அவருக்கு நேரில் எழுந்தருளி காட்சி கொடுத்து அருள் புரிந்தார். அப்பொழுது தேசிகர் இயற்றிய ஹயக்ரீவ ஸ்தோத்திரம் 33 ஸ்லோகங்கள் கொண்டது. அதில் முதல் ஸ்லோகம் நாம இப்ப குழந்தைகளுக்காக பார்க்கலாம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்பட்டிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவ முபாஸ்மகை. சின்ன குழந்தைகளுக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்லிக் கொடுத்து விட்டால் அவர்கள் இளம் வயதிலிருந்தே கல்வி கல்விகளில் சிறந்து விளங்குவார்கள். ஹயக்ரீவரின் திருமேனியானது ஞான ஆனந்தமயம் தேவம். அவருக்கு கல்வியே ஒரு விளையாட்டு. தேவம் என்பதற்கு ஒரு பொருள் விளையாட்டு, இன்னொன்று ஒளி பொருந்தியது. அவருடைய தேகம் ஞானம் எனும் ஒளியினால் ஆக்கப்பட்டதாம். அதனால் அவருக்கு ஞானம் மிக எளிமையானது. எனவே அதை அவரிடம் நாம் வேண்டினால் விளையாட்டாக அதை நமக்கு கொடுத்து விடுவார். முதலில் படிப்பறிவு வேண்டும், பின் அதன் மூலம் வரும் ஞானத்தால் நமக்கு ஆனந்தம் தானே தேடி வரும். ஞானம் இருந்தால்தான் அதை கொண்டு ஆனந்தத்தை பெற முடியும், அனுபவிக்க முடியும். தெளிவு பிறக்கும். எப்படிப்பட்ட தெளிவு என்றால் ஸ்படிகம் போன்ற தெளிவு. இவை அனைத்துக்கும் ஆதாரம் பெருமாள் தான். மொத்த அறிவுக்கும் கல்விக்கும் கலைக்கும் இருப்பிடம் அவர்தான். அதனால் அந்த ஞானத்தை கொடுக்கும் ஸ்ரீ ஹயக்ரீவரை வணங்குவோம் என்று இந்த ஸ்லோகம் சொல்கிறது. குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க எளிமையான சக்தி வாய்ந்த ஸ்லோகம். இன்னொரு முறை ஸ்லோகம் பார்க்கலாம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்பட்டிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவ முபாஸ்மகே. இந்த ஸ்லோகத்தோட பொருள், ஞானமும் ஆனந்தமயமானவரும் தூய்மையான ஸ்பட்டிகம் போன்ற தேகத்தை உடையவரும் சகல கல்வி கலைகளுக்கு ஆதாரமானவரான ஸ்ரீ ஹயக்ரீவரை நான் உபாசிக்கிறேன் என்பது இந்த ஸ்லோகத்தோட பொருள். நாம இப்போ ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ ஹயக்ரீவ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். ஓம் அஸ்ய ஸ்ரீ ஹயக்ரீவ ஸ்தோத்திர மந்திரஸ்ய சங்கர்ஷண ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தக ஸ்ரீ ஹயக்ரீவோ தேவதா ரும் பீஜம் நம சக்திஹ வித்யாதே ஜபே விநியோகः ध्यानं वन्दे पूरितचन्द्रमण्डलगतं श्वेतारविन्दासनं मन्दाकिन्यमृताब्धिकुन्दकुमुदक्षीरेन्दुहासं हरिं मुद्रापुस्तकशङ्खचक्रविलसच्छ्रीमद्भुजामण्डितं नित्यं निर्मलभारती परिमलं विश्वेशमश्वाननम्। ॐ ऋग्यजुस्सामरूपाय वेदाहरणकर्मणे प्रणवोद्गीतवचसे महाश्वशिरसे नमः। श्रीहयग्रीवाय नमः। श्रीहयग्रीवाय नमः। ज्ञानानन्दमयं देवं निर्मलं स्फटिकाकृतिम् आधारं सर्वविद्यानां हयग्रीवमुपास्महे। ज्ञानानन्दमयं देवं निर्मलं स्फटिकाकृतिम् आधारं सर्वविद्यानां हयग्रीवमुपास्महे। हयग्रीवो महाविष्णुः केशवो मधुसूदनः गोविन्दः पुण्डरीकाक्षो विष्णुर्विश्वम्भरो हरिः। आदिशः सर्ववागीशः सर्वाधारः सनातनः निराधारो निराकारो निरीशो निरुपद्रवः निरञ्जनो निष्कलङ्को नित्यतृप्तो निरामयः चिदानन्दमयः साक्षी शरण्यः सर्वदायकः श्रीमान् लोकत्रयाधीशः शिवः सारस्वतप्रदः। वेदोद्धर्ता वेदनिधिर्वेदवेद्यः पुरातनः पूर्णः पूरयिता पुण्यः पुण्यकीर्तिः परात्परः परमात्मा परञ्ज्योतिः परेशः पारगः परः सकलोपनिषद्वेद्यो निष्कलः सर्वशास्त्रकृत् अक्षमाला ज्ञानमुद्रायुक्तहस्तो वरप्रदः पुराणपुरुषश्रेष्ठः शरण्यः परमेश्वरः शान्तो दान्तो जितक्रोधो जितामित्रो जगन्मयः जरामृत्युहरो जीवो जयदो जाड्यनाशनः जपप्रियो जपस्तुत्यो जपकृत्प्रियकृद्विभुः विमलो विश्वरूपश्च विश्वगोप्ता विधिस्तुतः विधिविष्णुशिवस्तुत्यः शान्तिदक्षान्तिकारकः श्रेयः प्रदश्रुतिमयः श्रेयसां पतिरीश्वरः अच्युतोऽनन्तरूपश्च प्राणदः पृथिवीपतिः अव्यक्तो व्यक्तरूपश्च सर्वसाक्षी तमोहरः अज्ञाननाशको ज्ञानी पूर्णचन्द्रसमप्रभः ज्ञानदो वाक्पतिर्योगी योगीशः सर्वकामदः योगारूढो महापुण्यः पुण्यकीर्तिरमित्रः विश्वसाक्षी चिदाकारः परमानन्दकारकः महायोगी महामौनी मुनीशश्रेयसां निधिः हंसः परमहंसश्च विश्वगोप्ता विरट्स्वराट् शुद्धस्फटिकसङ्काशः जटामण्डलसंयुतः आदिमध्यान्तरहितः सर्ववागीश्वरेश्वरः। प्रणवोद्गीतरूपश्च वेदाहरणकर्मकृत्। नाम्नाम् अष्टोत्तरशतं हयग्रीवस्य यः पठेत् स सर्ववेदवेदाङ्कशास्त्राणां पारगः कविः। इदमष्टोत्तरशतं नित्यं मूढोऽपि यः पठेत् वाचस्पतिसमो बुद्ध्या सर्वविद्याविशारदः। महदैश्वर्यमाप्नोति कलत्राणि च पुत्रकान् नश्यन्ति सकलान् रोगान् अन्ते हरिपुरं व्रजेत्। इति श्रीब्रह्माण्डपुराणे श्रीहयग्रीव अष्टोत्तरशतनामस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।